ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. நோயில்லா வாழ்வு வெற்றி, வியாபாரத்தில் வெற்றி, மன அமைதி தருவது வெற்றி. அந்த வெற்றி தருவது எதுன்னு கேட்டான் அருள். அதை சேகரித்து தருவதுதான் புண்ணியம், அன்னதானம். அன்னதானம் செய்ய ராமலிங்க சாமிகள் அன்னதானத்தை வலியுறுத்தி பேசுகிறார். பல உயிர்கள் மகிழ்ச்சி அடைந்தால் அது அருளை சேகரிக்கும். பல உயிர்களுக்கு அன்னதானம் செய்கிறான். புலாலை மறுக்கிறான், பசித்த ஏழைகளுக்கு பசியாட்டுகின்றான், தினம் திருவடி பூஜை செய்கிறான். புலாலை மறுத்தல் அருள் வாழ்வுக்கு அதன் முதல் படி. புலால் உண்டு புலால் உண்டு புலால் உண்டு விட்டால் புலால் உண்டுகின்ற மக்கள் தடைபடும். நான் சொல்லவில்லை, வள்ளுவன் சொல்லுகிறான். பொருளாட்சி போட்டாதார்க்கில்லை, அருளாட்சி ஆங்கில்லை உண் தின்பவருக்கு அப்படின்னா. படை கொண்டா நெஞ்சம் போல் நன்று ஊக்காது உண்டன் உடல் சுவை உண்டார மனன். படை கொண்டா நெஞ்சம் போல், கையில் ஆயுதம் உள்ளவன், ஆயுதம் உள்ளவன் என்ன செய்வான்? இந்த ஆயுதத்தை கொண்டு எப்படி ஒருவர் தாக்குவது என்று நினைப்பான். படை கொண்டா நெஞ்சம் போல் நன்று ஊக்காது, நம்மை சீர்தூக்கி பார்க்காது, ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம். நான் ஒரு உயிரை கொண்டு உண்டவனுடைய மனம் நிச்சயமாக அது மேலே அருளை நாட்டம் இருக்காதுண்ணா. ரொம்ப கடினமான வார்த்தை எல்லாம் அது. ஒரு கோழி அறுக்கும்போது பக்கத்தில் இருப்பான், கோழி அறுக்கும்போது பக்கத்தில் இருப்பான், அது உயிர் மீனாக இருப்பார்கள். உயிர் மீனாக அது வால் மட்டும் துடிக்கும். படை கொண்டா நெஞ்சம் போல் நன்றுக்க, படை கையில் ஆயுதம் உள்ளவனுடைய மனம் கொலை செய்வதற்கே நோக்கமாக இருக்கும். படை கொண்டா நெஞ்சம் போல் நன்று ஊக்காது ஒன்றன் உடல் சுவை கொண்டார் மனம். ஒரு உடம்பை உயிரை கொன்று அது உடம்பை உண்டவனோட மனம் வந்து நல்லதை சீர்தூக்கி பார்க்காதுன்னு சொன்னான். ஏன் இதெல்லாம் வள்ளுவன் சொல்லுகிறான்? ஞானிகள் ஏன் சொல்லுகிறார்கள்? ஏன் என் மீது கோபமா? நம்ம புலால் சாப்பிட அவனுக்கு நட்டமா? இப்போ எங்களுக்கு நட்டமா? நாங்கள் சொல்லிட்டு இப்படியே போயிட்டு இருப்போம். இப்போ நாங்கள் சாப்பிடலையா? சாப்பிட்டதுக்கு முன்னாடி சாப்பிட்டதான் மாற்றிக்கிட்டோம். ஆகவே ஞானிகளோட நோக்கம் என்ன? அருள் வாழ்க்கை வாழ வேண்டும். ஏன் அருள் வாழ்க்கை என்றான்? கடைசி வரை நிம்மதியாக வாழ வேண்டும், நோயில்லாத வாழ்வு வேண்டும் அல்லவா? இதுதான் அடிப்படை.